வாழ்வோம் வாழி. இன்றைய சிந்தனை மௌனம். ஞான பயணத்தில் தேவை மௌனம். எந்த விஷயத்திலும் நாம என்ன என்ன பண்ணக்கூடாது? அலட்டக்கூடாது. தெரிந்தாலும் அமைதியாக இரு, தெரியவில்லை என்றாலும் அமைதியாக. அது உனக்கு நலம். தெரியாம இருந்தா கூட உன்னை விட்டுட்டு போயிடுவான், ஒண்ணும் பண்ண மாட்டான். தெரிஞ்ச விஷயத்தை எனக்கு அது தெரியும் இது தெரியும்னு சொன்னா மற்றவங்க எல்லாம் பகையாயிடுவாங்க. பாரு, இவனுக்கு இவ்வளவு விஷயம் தெரியுது. முதல்ல கூட இருக்கிறவங்க பொறாமைப்படுவாங்க. உன்னை விட ஒருபடி மேல இருக்கணும்னா எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அப்ப அவன்கிட்ட போய் நீ என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? அவன் எனக்கு அது தெரியும் இது தெரியும்னு சொல்றது வேஸ்ட். சொல்லாதீங்க. எப்பொழுதுமே யாராவது உங்கள்கிட்ட வந்து எனக்கு இதை சொல்லு, இதற்கு பதில் என்ன, எனக்கு இது புரியவில்லை என்று கேட்டால் மட்டும் வாய். அப்ப அவசியத்திற்கு வாயை திறப்பது, அனாவசியத்திற்காக. அப்ப எப்பொழுதும் நீங்க எப்படி இருக்க வேண்டும்? மௌனியாக இருக்க வேண்டும். ஞானி மௌனியாக இருப்பான். ஞானி மௌனியாக இருப்பான். அவன் காரியத்தை எல்லாம் பேசி தீர்க்கணும்னே இருக்காது, பேசாமலே நடந்து கொண்டிருக்கும். நமக்கு பேசினாதான் முடியும். நல்லா யோசிங்க. இப்ப அதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம். நான் இந்த கதையை கூட அன்னைக்கு சொல்லியிருப்பேன். ஒரு பெரியவரை பாக்குறோம், நானே நண்பர் மூணு பேர் கூட சேர்ந்து போயிருந்தேன். என்ன குடிக்கிறீங்கன்னு கேக்குறாரு இல்லையா? குடிக்கிறதுக்கு ஏதாவது வேண்டுமா? பவுண்டோ. அப்படியா? நான் அவ்வளவுதான். கொஞ்ச நேரத்துல பவுண்டோ வந்துச்சு. இவர் ஏம்பா பவுண்டோ கொண்டான்னு சொல்லவோ ஒரு ஆளை சொல்லி வாங்க சொல்லவோ எதுவுமே இல்லை. சைலண்டா உட்கார்ந்து இருந்தா நமக்கு வேண்டியது வந்துவிட்டு அவ்வளவுதான் வேணும். காரியம் நடந்தால் போதுமே, நீ கத்தி என்ன பிரயோஜனம் இருக்கிறது? சில வீட்டுகள்ல குடும்பத்துல பார்க்கலாம், புருஷன் பொண்டாட்டி சொல்லணும்னே தேவையில்லை. அதான் உண்மையான வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை. இவன் என்ன மனசுல நினைக்கிறானோ அதான் அவன் செய்யும். நடத்திட்டா பொருத்தம் இருக்கிறதுன்னு அர்த்தம். நீங்க ஜாதகத்துல ஏழு பொருத்தம் பத்து பொருத்தம் எல்லாம் வேண்டாம். இந்த ஒரு பொருத்தம் இருந்தா போதும், எல்லா பொருத்தமும் அடங்கும். என்ன பொருத்தம்? மௌன பொருத்தம். கணவனுடைய கண்ணை பார்த்து நம்மாலும் பாக்குறான். எங்க பாக்குறாங்க? கண்ணை தான் பாக்குறாங்க இல்லையா? பொதுவா வீட்டுகள்ல என்ன நடக்குது? புருஷங்காரன் கண்ணை தான் உத்து பார்க்க, எங்க போயிட்டு வந்தான், பொய் சொல்றானா உண்மை சொல்றான். அதுவல்ல நான் சொல்லுவேன், இவன் நினைப்பதை செய்ய வேண்டும், எதிர்த்து பேசக்கூடாது.
நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு இது முதல் படி மௌனம். கர்மாவை குறைப்பது மௌனம். பேசினாதான் கர்மா சேரும். மௌனத்துல கர்மா வரவே வராது. நீ ரெண்டு நாள் பேசாம இரு, இல்ல பத்து நாள் பேசாம இரு, ஒரு சொட்டு கர்மா வராது. ஆனா அஞ்சு நிமிஷம் பேசிப்பாரு, இமயமலை அளவுக்கு கர்மா வரும். அஞ்சே நிமிஷம். நம்ம வீட்டுல இருக்கிறாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுல கல்யாணம், அந்த வீட்டுக்காரங்க எல்லாம் இங்க வந்திருக்கிறாங்க. இப்ப இந்த அம்மா என்ன பண்ணுது, அப்படி ஈசி சேர்ல கண்ணை பொத்திட்டே ஆடிக்கிட்டே இருக்குது. அந்த வீட்டுக்கு வந்த பொண்ணு, பக்கத்து வீட்டுல உள்ள சின்ன பொண்ணு, அது வந்து நிக்குது. இவ பாட்டு கண்ணை பொத்திட்டே ஆடிட்டு இருந்தா முடிஞ்சு போச்சு, அது பாத்துட்டு போயிட்டு இருக்கும். அது பார்த்துட்டு சொல்லுது, ஆண்டி நீங்க ஆடிட்டே தான் தூங்குவீங்களான்னு. யார் கேட்டா? அந்த சின்ன பொண்ணு கேட்டு, ஆண்டி நீங்க ஆடிட்டே தான், எனக்கும் இந்த மாதிரி ஆடிக்கிட்டே தூங்குவாங்க. உடனே சொன்னா, உங்க அப்பன்ட்ட போய் கேள்வி எப்படி இருக்கும், உங்க அப்பன்ட்ட போய் கேள்வி, என்ன கண்ட வீட்டுலாம் வந்து ஆடணும் ஆடணுங்கிற, என்ன திறந்தா கிடக்குது, முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் சொன்னான். இந்த பொண்ணு ஆன்னு அழுதுட்டு அவங்க அவங்க அம்மாட்ட சொல்லிச்சு, உங்க அப்பன்ட்ட கேளுன்னு சொன்னான். சாதாரணமா வந்து வாஸ்து ஃபாதர்ன்னு சொல்றதுதான். ஆனா தமிழ்ல அதை சொல்லும் போது அதுக்கு வேகம் இருக்குது. உங்க அப்பன்ட்ட கேளுன்னு சொன்னா என்ன ஆயிட்டு, அப்பாவை கொச்சப்படுத்தின மாதிரி. உங்க வீட்டுல போய் ஆடிட்டு என்னடி ஆடிட்டு தெரியுதுன்னு சொன்னாலும் அவங்க அம்மாட்ட சொல்லிச்சு. அப்ப என் பொண்ணு என்ன ஆடிட்டா தெரியுது, நீ தாண்டி ஆடிட்டு தெரியுது, நீ தெருல போகும்போது தொங்கு தொங்குன்னு போவியேன்னு அந்த அம்மா வந்து வாசல்ல கொஞ்ச நேரத்துல ஒரு பெரிய கலவரமும். அந்த ரெண்டு நிமிஷம் தான் அப்படி வாய் திறந்தது. அது யாரும் அந்த சின்ன பொண்ணை பாரு, வேற ஒண்ணுமே சொல்லல. அந்த குழந்தை என்ன கேட்டது, ஆண்டி நீங்க ஆடிட்டே தான் தூங்குவீங்களா? அது அந்த ஈசி சேர்ல இருந்து அப்படி ஆடிக்கிட்டே இருந்த பார்த்தோன்னே கேட்டது, it's true. அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும், உண்மைதானே சொல்லுது. ஆமாமா தூக்கம் வந்தது அப்படி ஆடிட்டு. இல்ல நீ பதிலே சொல்ல வேண்டாம், பி சைலண்ட், பி சைலண்ட். நீ அமைதியாக இருந்தால் அங்க என்ன வந்திருக்கும், ஆனந்தம் வந்திருக்கும். அமைதியற்ற இடத்தில் தான் அவஸ்தைகள். ரெண்டு நிமிஷம் இந்த அம்மா பேசினதுக்கு அரை நாள் அந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கும் வந்தவங்க போனவங்க எல்லாம் சண்டை. வாரம் வயசுதான் அது, ஏழு பேருக்கு வயசாகுது, அது சின்ன குழந்தைகிட்ட பேசுற பேச்சாய். இதுக்கு இடையில இந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை. யாருக்கு?
ஈசி சேர்ல ஆடினதுக்கு புடிச்சிட்டானுங்க. அவ சொந்தக்காரங்க பிள்ளை பெற்றிருந்தாலும் தெரியும். ஏன் இவன் மலடியா இருக்கான்னு தெரியாதா? இப்பதான் தெரியுது. இவனுக்கு எங்க பிள்ளை எது எங்க எல்லாமோ கொண்டு போயிட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம வாயை கொடுத்து தானே நம்ம புண்ணாகிறோம். அப்ப மௌனம் உங்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பானது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆள் ஒரு கேள்வி கேட்கிறாரு, பதில் சொல்லலைன்னா கூட ஓ தெரியாது போல் இருக்கு விட்டுருவாங்க. தப்பு தப்பா பதில் சொன்னேன்னா கோவம் வந்துரும். இது கூட தெரியாதாடா உனக்கும்பா. நீங்க என்ன பண்றீங்க? கேட்டா எதுக்கும் ரிப்ளை சொல்லி ஆகணும். அப்படி அல்ல, தெரிந்தால் சொல், தெரியவில்லை என்றால் அமைதியாக இரு. தேவையில்லாதெல்லாம் இழுத்து விடாத. அப்ப மௌனம் என்பது ஞான பயணத்தில் உன் கையை பிடித்து அழைத்து செல்ல வேண்டிய ஒன்று. எப்படி குருக்கு பின்னாலே செல்கிறாயோ அதே மாதிரி மௌனத்து உங்களுக்கு முன்னால் நீங்க மௌனத்தை ஓட விட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். மௌனத்தின் பின்னால் நீங்கள் செல்லுங்கள். அப்ப மௌனத்தை கடைபிடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் தவகாலம். மௌனம் தவகாலம்.